துவாக்களிலேயே மிகச் சிறந்தது அரஃபா தினத்தில் செய்யப்படுகின்ற துவா. அதே போன்று நானும் எனக்கு முன்னைய நபிமார்களும் கூறிய வார்த்தைகளிலே மிகச் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நபி அவர்கள் கூறியதாக சுனன திர்மிதியிலே நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி இது உண்மையான ஹதீஸா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அரஃபா தினத்தின் சிறப்பு பற்றி பல்வேறு விடயங்கள் சஹீஹ் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே இன்னும் பல நூல்களிலே அது பற்றிய ஹதீஸ்களை பார்க்கலாம். அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடுகின்ற முஸ்லிம் ஹஜ்ஜாஜிகளை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவதாக ஒரு சில ஹதீஸ்கள் கூறுகின்றன. அரஃபா தினத்திலே நோன்பு நோற்பதென்பது இரு வருடங்களில் சிறிய பாவங்களை மன்னிப்பதற்கு காரணமாக அமையும் என்றொரு மற்றொரு ஹதீஸ் கூறுகின்றது. இவ்வாறு அரஃபா தினத்திற்கு என நிச்சயமாக சிறப்பு காணப்படுகின்றது. அதே நேரத்தில் இங்கே கேள்வி தொடுக்கப்பட்ட செய்தி, அதாவது சுனன திர்மிதியிலே மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது இலக்கமிடப்பட்டு எம்மிடம் இருக்கும் மென்பொருளிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. இது பலவீனமான ஒரு செய்தியாகும். இதனை பதிவு செய்த இமாம் திர்மிதி அவர்களே, இதில் உள்ள ஒரு அறிவிப்பாளர் ஹம்மாத் பின் அபி ஹுமைத் என்ற அறிவிப்பாளர், இவர் பலவீனமானவர் என்பதை இமாம் திர்மிதி அவர்களே இந்த செய்தியின் கீழே பதிவு செய்திருக்கின்றார். ஒரு சில பிரதிகளில் இது ஹசன் தரத்தில் உள்ளது என்று இமாம் திர்மிதி குறிப்பிட்டிருப்பதாகவும் சில அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இந்த செய்தி நேரடியாக இது பலவீனமானதாகும். இமாம் திர்மிதி அவர்கள் அதன் காரணத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இதே செய்தி வேறு பல நூல்களில் வேறு பல வித்தியாசமான அறிவிப்பாளர் வரிசைகளோடு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்துமே பலவீனமான அறிவிப்பாளர் வரிசைகளாகும். அதே நேரத்தில் அதன் குறைபாடுகளின் தன்மைகளை கருதி பல்வேறு அறிவிப்புகள் இருக்கும் என்றால் அதுவும் இதுபோன்ற மேலதிக நன்மை தரக்கூடிய விடயங்களிலே அவற்றை நாம் நம்பி செயற்படலாம். இது ஏற்கப்படுகின்ற ஹதீஸின் இறுதி தரத்தில் உள்ளது என்ற விடயத்தை ஹதீஸ்கலை அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இதே செய்தி முஸ்னத் அஹ்மத் போன்ற பல்வேறு நூல்களிலும் காணப்படுகின்றது. இதன் வார்த்தைகளில் சில சில வித்தியாசங்கள் காணப்படுகின்றன.
இங்கே திர்மிதியிலே பதிவாகியிருக்கின்ற இந்த அறிவிப்பில் இரண்டு விடயங்களாக கூறப்படுகின்றன. ஒன்று, அரஃபா தினத்தில் செய்யப்படுகின்ற துஆ மிகச் சிறந்தது என்ற கருத்தை கூறிவிட்டு, அதன் பிறகு நபிமார்கள் கூறிய வார்த்தையிலே மிகச் சிறந்ததாக இங்கே சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் குறிப்பிடப்படுகின்றன. அதே நேரம் இதனை உறுதிப்படுத்தக்கூடிய முஸ்னத் அஹ்மதில் உள்ள அறிவிப்பு அதுவும் பலவீனமானது. அதிலே அரபா தினத்தில் நபி அவர்கள் மிக அதிகமாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று அந்த வார்த்தைகளை கூறிக்கொண்டிருந்தார்கள் என்று காணப்படுகின்றது. அதிலே சில வார்த்தை வித்தியாசங்களும் கூட இருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் இந்த செய்தி ஹசன் லிகைரிஹி என்ற, அதாவது தனியொரு உண்மையான அறிவிப்பாக அல்ல, பல்வேறு அறிவிப்புகளின் அடிப்படையில் இதனை நாம் நம்பலாம், ஏற்கலாம் என்ற உண்மையான ஹதீஸின் நான்காவது தரத்தில் உள்ள ஹசன் லிகைரிஹி எனும் தரத்திலே காணப்படுகின்றது. அரஃபா தினத்திற்கு நிச்சயமாக சிறப்பு இருக்கின்றது என்ற அந்த பின்னணியோடு நாம் பார்க்கின்ற போது இந்த வார்த்தைகளை அரஃபா தினத்தில் நாம் கூறுவோம் என்றால் அதில் தவறேதும் கிடையாது, அப்படி நம்பி செயல்படலாம் என்பதை இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றது.